ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எப்படி கட்டி பெருங்காயத்தை வீட்டிலேயே அழகாக தூள் பெருங்காயமாக மாற்றி யூஸ் பண்ணலான்றது. இந்த பெருங்காயம் பண்ணும்போது நல்லா கம கம கமன்னு நல்ல வாசனையாக இருக்கும். ப்ளஸ் இயற்கையாகவே நம்மளுக்கு நல்ல ஒரு பெருங்காயமாக நம்ம பண்ணிக்கலாம். கட்டி பெருங்காயம் யூஸ் பண்ணுறதுக்கு கஷ்டப்படுவாங்க சில பேர். ஸோ அதை நம்ம இப்படி தூள் பெருங்காயமாக மாற்றி வச்சுக்கிட்டா நம்மளுக்கு ரொம்ப ஆரோக்கியமான தூள் பெருங்காயம் வீட்டிலேயே ரெடி பண்ணிக்கலாம். அது பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு இந்த கட்டி பெருங்காயத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன துண்டுகளாக போட்டு கட் பண்ணி வச்சுக்கணும். அதை நல்லா கொஞ்சம் காய விட்டுட்டு ஃபேன் காற்றுல ஒரு ரெண்டு டூ டைம்ஸ் காய விட்டுட்டு அப்புறம் கடாயில் போட்டு நல்லா வறுத்து வறுக்கணும். கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் பொரிஞ்சு வரும் லைட்டாக, கொஞ்சம் அந்த ஒயிட்டாக மாறும். அந்த டைம் வந்து கரெக்டான பதம். நல்லா வறுத்துட்டு சிம்மில் தான் வச்சு வறக்கணும். ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா வறுத்துட்டிங்கன்னா நல்லா அந்த சேஞ்ச் ஆகும் பாருங்கள் கலர். அந்த சாக்லேட் கலர் போயிட்டு கொஞ்சம் ஒயிட்டாக வரும். அதுதான் கரெக்டான பதம். இந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் அதை அப்படியே நல்லா காய வச்சுட்டு மிக்சியில் போட்டு நல்லா பொடி பண்ணிடணும். பொடி பண்ணிட்டிங்கன்னா தூள் பெருங்காயம் ரெடி. வீட்லேயே நம்ம ஆரோக்கியமாக தயாரிக்கிற எந்த ஒரு மாவும் சேர்க்காம தயாரித்த தூள் பெருங்காயம் ரெடி. இப்போ சூப்பராக இருக்கும்.